வணக்கம், நான் உங்க மண்ணின் மகன், ஒரு விவசாயி. என் நெல் கதையை கேட்க தயாரா? வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு விவசாயி. வருஷம் தவறாம மண்ணோடு மல்லு கட்டி நிக்கிற ஒருத்தன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட எங்க வயல்ல ஆரம்பிச்சு உங்க தட்டுல வந்து சேர்ற நெல்லோட கதை சொல்ல போறேன். இது வெறும் தானியம் இல்லை, எங்க வாழ்க்கை. இப்போ நாத்து நடவு முடிஞ்சிருச்சு. பச்சை பசேல்னு வயலே மனசுக்கு இதமா இருக்கும். நான் விதை நெல்லை தேர்வு பண்றதுல இருந்து ஆரம்பிப்போம். தரமான விதைகளை தேர்ந்தெடுத்து அதை நல்லா பக்குவப்படுத்தி, அப்புறமா நிலத்தை தயார் பண்ணி, உழவு ஓட்டி, தண்ணீர் பாய்ச்சி, மண்ணை உழவு ஓட்டி சமப்படுத்தி நாத்து நடவு செய்வோம். இந்த நாத்துங்க தான் எங்க எதிர்காலம். கொஞ்சம் கொஞ்சமா நாத்துங்க செழித்து வளரும். அப்பப்போ களை எடுத்தணும், உரம் போடணும், தண்ணி பாய்ச்சணும், பூச்சி நோய் வராம பாத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் எங்க கண் முன்னாடி அது வளர்றத பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நெல் கதிர் நல்லா வளர்ந்து தலை சாய்ஞ்சு நிற்கும். அப்பதான் அந்த அறுவடைக்கான நேரம் வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த அறுவடைங்கிறது ஒரு கொண்டாட்டம் தான். சொந்த பந்தம்னு எல்லாரும் சேர்ந்து வயல்ல இறங்கி நெல்லை அறுப்போம். இப்போல்லாம் வந்து நிறைய இயந்திரங்கள் வந்துடுச்சு. ஆனாலும் அந்த நேரடி அறுவடைக்கு ஒரு தனி சுகம் உண்டு. அறுவடை செஞ்ச நெல்லை நல்லா அடிப்பு மெஷின்ல அடிச்சு தானியத்தை மட்டும் தனியா பிரிச்சு எடுப்போம். அப்புறமா அந்த நெல்லை வெயில்ல நல்லா காய வைப்போம். நெல்லு நல்லா காயலைன்னா பூச்சி அண்டிரும். ஈரம் இல்லாம காய்ஞ்ச நெல்லை அரவை மில்லுக்கு கொண்டு போவோம். அங்கதான் தோலை நீக்கி அரிசியா மாத்துவாங்க. அந்த அரிசியை நல்லா சுத்தம் செஞ்சு மூட்டை கட்டி சந்தைக்கு அனுப்புவோம். அங்கிருந்து உங்க கைக்கு வந்து சேருது. அப்புறமா நீங்க அதை சமையல் செஞ்சு சுவையா சாப்பிடுறீங்க. ஒரு விவசாயியா என் உழைப்பு உங்க பசிக்கு ஒரு வேளை சாப்பாடா மாறும்போது எனக்கு அதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? ஒவ்வொரு முறையும் நீங்க அரிசி சாதம் சாப்பிடும்போது இந்த விவசாயியோட உழைப்பையும் மண்ணையும் நினைச்சு பாருங்க. இந்த நெல் பயணம் பற்றி உங்க கருத்து என்ன? மேலும் பல விவசாய கதைகளை தெரிந்து கொள்ள Syncu Farm பக்கத்தை பின்தொடருங்கள்.